வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, மஞ்சக்காமலை ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ். இது வந்து பொதுவாக கல்லீரலை வந்து அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு வந்து சரியான தூக்கம் இருக்காது, பசி இருக்காது. சாப்பாடை கிட்டக்க எடுத்துகிட்டு போகும்போது வாமிட் வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஈவினிங் ஆனால் ஒரு ஃபீவர் இருக்கும். ஸோ இது வந்து சாதாரண சிம்டம்ஸ்ன்னு நினச்சிட்டு அவங்க அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னா, அது வந்து பிளட்டில் வந்து கலக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிவியர் லெவலுக்கு வந்து பேஷண்ட் வந்து பாதிக்கப்படுவாங்க. இந்த ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் வந்து கல்லீரலை பாதிக்கும்போது உணவு இன்டேக் எடுக்கிறது வந்து குறைக்கும் போது ஃபஸ்ட்டு சிம்டமாக பேஷண்ட்ஸ் வந்து கவனிச்சிடணும். இல்லை அப்படின்னு சொன்னால் உணவு இன்டேக் எடுத்துகிட்டு போகும்போது அது டைஜஷன் கெப்பாசிட்டி இல்லாதனால அவங்களுக்கு அந்த உணவு மேலே ஒரு நாட்டம் இருக்காது. காரணம் என்னென்னா, இந்த ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் டைஜஸ்டிவ் கெப்பாசிட்டியை டோட்டலாக ஃபால் பண்ணிடும். ஸோ பேஷண்ட்டுக்கு வந்து கல்லீரல் லெவலில் வந்து அதிகமாகி பிளட்டில் கலக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அத்தனை ஆர்கன்ஸுக்குமே வந்து அந்த வைரஸ் வந்து போக ஆரம்பிக்கும். ஸோ அந்த வைரஸ் வந்து உள்ளே இருக்கிற நம்ம கிட்டத்தட்ட முக்கியமான ஒரு பதினோரு ஆர்கன்ஸ் நம்மளோட உடம்புல வந்து சொல்லலாம், டோட்டலாக தலையிலேருந்து பாதம் வரைக்கும். ஸோ முக்கியமான ஆர்கன்ஸ் இந்த லெவன் ஆர்கன்ஸில் வந்து ஸ்ப்ரெட் அவுட் ஆணுச்சு அப்படின்னு சொன்னால் பேஷண்ட் வந்து உயிருக்கே ஆபத்துக்கான ஆபத்தான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும் இந்த ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ்னால. ஸோ இதில் மேஜர் சிம்டம்ஸ் வந்து ஈவினிங் ஆனால் வந்து பேஷண்ட்டுக்கு வந்து ஃபீவர் வர ஆரம்பிக்கும். ஓகே, ஸோ அந்த ஃபீவர் வர ஆரம்பிக்கும் போது இது சில பேர் என்ன நினச்சிப்பாங்கன்னு, இப்போ நான் ரீசெண்டாக ஒரு பார்த்த பேஷண்ட்டு பசி உணர்வு இல்லாமல் இருந்தது மேடம், ஆனால் வேறு எந்த தொந்தரவுமே இல்லை, நான் வந்து வெயில்னால எனக்கு சாப்பிட பிடிக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. பட் வந்து இந்த ஃபீவர் எப்படி இருக்கும்னா, ஈவினிங் ஆனால் ஃபீவர் வந்துடும்.
பசி உணர்வு இருக்காது பேஷண்ட்ஸுக்கு. வாமிட் சென்சேஷன் இருக்கும். ஸோ இது வந்து மினிமம் சிம்டம்ஸ்லேயே பேஷண்ட்டோ இல்லை அவங்க கூட உள்ளவங்களே தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலை வந்துடும். அந்த பையனுக்கு அப்புறம் ரொம்ப சிவியர் ஸ்டேஜ் ஆகி ரொம்ப ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகி நிறைய ப லட்சங்கள் செலவாகி கிளியர் ஆகவே இல்லை. அதுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு அன்கான்சியஸ் ஸ்டேஜ்க்கு அந்த பையன் வந்து போயிட்டான். அப்புறம் நம்ம சிம்பிளான ஒரு ரிமடிங்கிறது நம்ம சொல்லுவோம். நம்ம வந்து இம்மீடியட்டாக அந்த ஃபீவரை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்மளோட இப்போ நம்ம சுச்சுவேஷன் நம்ம ஏரியாவில் பார்த்தோன்னா ஒரு டெம்பரேச்சர் அதிகமான ஒரு சூழ்நிலையாக இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ்ஸு நல்லா உடம்பு முழுக்க ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால், ஸோ அவங்கள ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் பண்ண வேண்டியது ஒரு குளிர் பிரதேசத்துக்கு வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஷிஃப்ட் பண்ணிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக உடம்பு வந்து என்ன ஆகும்னா ரீசைக்ளிங் ஆகும். அந்த பாதிப்போட லெவலை வந்து ரொம்ப ஈஸியாக குறைக்க ஆரம்பிக்கும். மினிமம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து அவங்க குளிர் பிரதேசத்தில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் என்ன தான் சிவியாரிட்டி ஸ்டேஜில் இருந்தால் கூட அவங்க வந்து நார்மல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நம்ம நம்மளோட இயற்கை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அந்த ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் மஞ்சக்காமாலையினால் அவதிப்பட்டு சிவியர் ஸ்டேஜில் இருந்து மெடிசனும் எடுக்கிறாங்க, பட் சிம்டம்ஸ் குறையல, ஃபீவர் குறையல அப்படின்னு சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக ஒரு குளிர் பிரதேசத்தில் நம்ம ரொம்ப கண்ட்ரி டு கண்ட்ரி மாறணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஊட்டி அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் மெனக்கெட்டு குளிர் பிரதேசத்துக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த மஞ்சக்காமாலையோட சிம்டம்ஸ் வந்து கண்டிப்பாக லெவல் குறைய ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு சிம்பிளான ரெமடி. நம்ம நினச்சிப்போம் அந்த மெடிசன் ஃபாலோ அப்லேயே போயிட்டுருப்போம். பட் அதை தாண்டி இது ஒரு ரெமடிங்கிறது வந்து ஒரு ஜென்ரல் அவேர்னஸ். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களே யாரோ அந்த ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் மஞ்சக்காமாலையினால ரொம்ப சிவியர் அஃபெக்ட் ஆகி ரொம்ப கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணி சரியாகாத ஒரு பையனுக்கு வந்து நம்ம வந்து குளிர் பிரதேசம் கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணுங்கள், உடம்பு கூல் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க இன்றைக்கி நார்மல் லைஃபுக்கு வந்து டேர்ன் ஆகியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் சின்ன சின்ன ரெமடி வந்து அவங்களோட லைஃப்பில் வந்து பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்கும். அதனால் வந்து ஹெல்த் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு உட உடல் வந்து நமக்கு முக்கியமான ஒரு விஷயம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். என்ன தான் நம்ம வந்து பணத்தை நோக்கி ஓடினாலும் ஃபேமிலிங்கிறது ரொம்ப மஸ்ட்டு. அதை தாண்டி வந்து உடம்புங்கிறது ரொம்ப மஸ்ட்டு. நான் சொல்கிற பெரிய அட்வைஸ் என்ன அப்படின்னு சொன்னால், சின்ன விஷயமா இருக்கும்போது ஃபஸ்ட்டு பார்ட்லேயே உங்களோட சிம்டம்ஸை கவனித்து அதுக்கான போர் அதுக்கு தேவையான மெடிசின்ஸு, அதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அது அடுத்தடுத்த கண்டிஷனுக்கு போகாமல், அடுத்த லெவல் போகாமல் உங்கள் உடம்ப வந்து பாதுகாத்துக்கலாம். ஸோ உங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப சப்போர்ட்டடாக இருக்கும். ஸோ எப்போதுமே யாருமே வந்து வெயிட்டை வந்து, சாரி, யாரோ வெயிட் ரிடக்ஷன் பண்ணுறாங்க. Wait wait I will inform. So எப்போதுமே யாருமே வந்து அவங்களோட உடம்ப வந்து தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. பணம் வந்து கண்டிப்பாக சம்பாரிச்சிக்கலாம். அதே மாதிரி ஃபேமிலி பர்சனை வந்து யாருமே விட்டு கொடுத்துறாதீங்க. லைஃப்பில் வந்து ஃபேமிலிங்க must important for other person. Okay. எனக்கு பிடிச்ச ஒரு டாக்டர் வந்து அஸ்வின் விஜய். மோஸ்ட்லி எல்லாருக்குமே அந்த டாக்டர் வந்து ரொம்ப பிடிக்கும். Because அவர் நல்ல ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர். அவங்க வந்து நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. பட் அவங்க சொல்கிற ஒரு ஒரு அட்வைஸுமே வந்து அந்த டாக்டரோட அட்வைஸ் பார்த்தோன்னா, எல்லாரோட லைஃப்லேயுமே வந்து அவங்க சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் வந்து தாண்டி வந்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். டாக்டர் அஸ்வின் விஜய் ortho அவங்க. ஸோ அவங்களோட அட்வைஸ் வந்து அவங்க லைஃப்லேயே நிறைய பீட் பண்ணி வந்திருப்பாங்க. அவர் சொன்ன அட்வைஸ்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, எல்லாருக்குமே வந்து கஷ்டங்கள் வரும், கடவுள் வந்து சோதிப்பார். ஆனால் இப்போ நாற்பது வருஷமாக அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா, ஆனால் கடவுள் ஒரு வருஷம் அவங்களுக்கான ஒரு வருஷமாக கொடுப்பாங்க. அந்த வருஷத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் லைஃப் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் வந்து அவங்களோடதை பார்க்கேன். ஸோ நானுமே அதுதான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால், ஹெல்த்துங்கிறது ரொம்ப முக்கியம், ஆரோக்கியங்கிறது ரொம்ப முக்கியம், உணவு கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம டேஸ்ட்டுக்காக வந்து சில விஷயங்களை வந்து நம்ம கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டு உடம்பு ஸ்பாயில் ஆகிடுச்சு அப்படின்னா அதை ரீகெயின் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் உணவுக்கு உணவில் கொஞ்சம் ஃபாலோ அப் கரெக்டாக பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டு உணவுக்கு இம்பார்ட்டண்ட் கொடுங்க. வீட்டில் உள்ளவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். அவங்க ரொம்ப ஹெல்த்தியான உணவு கொடு, அதாவது ஆரோக்கியமான ஆடம்பரமான உணவு கொடுக்கலனாலும் சிம்பிளான உணவு கொடுத்தாலும் அதில் நிறைய அன்பான விஷயங்கள் இருக்கும். அதனால் ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மஞ்சக்காமாலையை பொறுத்த வரைக்கும் ஜங்க் ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஓகே, வெயிட் ரிடக்ஷன் பற்றி யாரோ கேட்டிருந்தாங்க. வெயிட் ரிடக்ஷன் ஒர்க் என்னன்னு சொல்ல முடியுமா? சில பேர் வந்து இந்த ஐடி ஜாபில் உள்ளவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கண்டினியூஸாக சிஸ்டம் பேஸ்டில் இருக்கிறதுனால ஆஃபீஸ் ஒர்க் மாதிரி இப்போ நிறைய பேர் அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டினியூஸாக சிஸ்டம் ஒர்க்கில் இருக்கிறதுனால தனியாக உட்காந்துட்டு ஒரு ரூமில் வந்து அவங்க எயிட் ஹவர் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு வந்துட்டு அந்த கம்யூனிகேஷன் கேப் லாக் ஆகுது. Only concentrate in eye eye contact and brain மட்டும்தான் அவங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கும். அப்போ வந்து அதிகப்படியான ஒரு பசி உணர்வு இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்க ஆரம்பிப்பாங்க சைடில். ஸோ அந்த மாதிரி சைடில் எடுக்க ஆரம்பிக்கும் போது தேவையில்லாத ஜங்க் ஜங்க் ஃபுட் ஆல்சோ அவங்களுக்கு உள்ளே போக ஆரம்பிக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் சொல்கிற அட்வைஸ் ஃபஸ்ட்டு வந்து ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுங்கள், ஸ்நாக்ஸ் தேவையில்லாமல் எடுக்காதீங்க, பசிச்சா மட்டுமே சாப்பிடுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். சில பேர் வந்து காலையில் ஆனால் சாப்பாடு சாப்பிட்றணும், மத்தியானம் ஆனால் சாப்பாடு சாப்பிட்றணும், நைட்டான சாப்பாடு சாப்பிட்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது தப்பு. உங்களுக்கு பசிச்சா நீங்கள் சாப்பிடுங்க, பசிக்கலைன்னா சாப்பிட வேண்டாம். பசி பசி உணர்வு வந்து உடம்பு கொடுக்கல அப்படின்னு சொன்னால் தேவையான எனர்ஜி உங்கள் உடம்புக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். ஆ நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. Thank you. So நம்மளோட உணவுப் பொருள் வந்து ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நல்ல வெயிட் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஓகே, நம்ம சேனலில் ரெகுலராக வந்து இந்த பெயின் ரிலேட்டடான டாபிக் வந்து பேசிகிட்ருப்போம். நேற்று ஒரு பேஷண்ட் வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஜோனில் இந்த மஞ்சக்காமலை பேஷண்ட்டை வந்து நான் பார்க்கும்போது, ஸோ இந்த அட்வைஸை வந்து பேஷண்ட்டுக்கு சொல்லணும், ஒரு ஜென்ரல் அவேர்னஸில் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் மார்னிங் வந்து இந்த லைவ் போட்டேன் நான். இது பாருங்களேன், சிம்பிளான ஒரு ரெமடி. டக்குன்னு ஒரு குளிர் பிர பிரதேசத்துக்கு நம்ம பேஷண்ட்டை ஷிஃப்ட் பண்ணுறோம். ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட சிம்டம்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்குது. அதுதான் miracle of treatment schedule. எப்போதுமே நம்ம ஒரு ஒரு கண் இப்போ மற்ற ஹாஸ்பிட்டலில் பார்த்து ஃபெயிலியர் ஆன ஒரு கேஸ் வந்து நம்ம கிளினிக்கில் சக்ஸஸ் ஆகுறாங்க அப்படின்னா ஒரு மூன்றாம் கண் ட்ரீட்மெண்ட் நம்மக்கிட்ட கிடைக்கும். அதாவது ட்ரீட்மெண்ட்டு நம்ம படித்தது அதை மட்டும் வச்சு வைத்தியம் பண்ண முடியாது. நம்ம இந்த எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று சொல்லுவோம். அதை தாண்டி இந்த நம்ம தொடுற அனைத்து பேஷண்ட்டுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெடி ஆகிடணும் அப்படின்ற ஒரு கடவுள் அனுகிரகத்தோடு நம்ம ட்ரீட் பண்ணும்போது பேஷண்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெடி ஆகிடுவாங்க. ஒரு கடவுள் வந்து இந்த கையால் தான் இந்த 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 பேஷண்ட் வந்து ரெடி ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரைமுறை வச்சுருப்பாரோ என்னன்னு தெரியாது. எங்கெங்கேயோ ஃபெயில் ஃபெயிலியர் ஆகியிருப்பாங்க அந்த பேஷண்ட். பட் நம்ம கைக்கு அந்த பேஷண்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்க வந்து ரெடி ஆகிடுவாங்க. அப்போது நம்மக்கிட்ட வந்து அந்த மூன்றாம் கண்ணுன்னு சொல்லுவோம், கடவுளோட பார்வை. அந்த பார்வை இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பேஷண்ட் வந்து நம்ம தொடுற அத்தனை பேஷண்ட்டுமே ரெடி ஆவாங்க. அது என்னோடய லைஃப்பில் வந்து நான் நிறைய பார்த்துட்ருக்கேன். ஸோ கடவுளோட சப்போர்ட்டோட என்னோடய ஃபீல்டு வந்து நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கேன். Thank நான் இந்த இடத்துல வந்து ரொ- கடவுளுக்கு வந்து ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். ஓகே, இன்றைக்கி வந்து ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேட்கலாம். பெயின் ரிலேட்டடான டவுட் இருந்ததுன்னா தாராளமாக கேட்கலாம். Thank you sir. Hemakumar, thank you, thank you. Pain ரிலேட்டடான டவுட் இருந்ததுன்னா கேட்கலாம். மோஸ்ட்லி நம்ம லைவ்ல வரும்போது கேட்குற கொஷின்ஸ் வந்து இந்த பேக் பெயினும் ஷோல்டர் பெயினும் தான் சொல்கிறாங்க. அது வந்து காரணம் என்னென்னா, அந்த சிட்டிங் ஜாப் வந்து இப்போ நிறைய பேர் எடுத்தது ஹோம் ஒர்க்குனால, சிஸ்டம் ஒர்க் அப்போலேருந்து சிஸ்டம் ஒர்க் ரொம்ப நேரமாக உட்காந்து பார்க்குறதுனால அவங்களுக்கு வந்து பெயின் வந்து அதிகமாயிட்டே இருக்குது. சயாட்டிக் கம்ப்ளைண்ட் வந்து அதிகமாயிட்டே இருக்குது. நான் சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், எல்லாருமே அவங்களோட உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் வந்து அப்டேட் பண்ணுங்கள். பழைய காலத்து உணவு பழக்க வழக்க முறைக்கு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா, நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ வேவ் ஆஃப் கோவிடு லெவலில் வந்து நம்ம பாதிச்சிருக்கோம். அதில் வந்து நம்ம யாருமே வந்து ஆல்மோஸ்ட் அந்த டைமிங்கில் நம்ம வெளியில் போகலை. அப்போ வந்து நமக்கு தேவையான இயற்கை காற்று, இயற்கையிலேருந்து கிடைக்கிற விட்டமின் டி வந்து நம்ம ரொம்ப பாதிச்சிருக்கோம் அந்த விஷயங்களில். நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் சார் உங்களுக்கு. ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் வந்து ப்ராப்பராக கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. ரிப்பீட் ஆகாது. அம்மாவோட ஏஜ் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? பேஷண்ட்டோட ஏஜ் வந்து பிலோ ஃபார்ட்டி டூவாக இருந்தது அப்படின்னு சொன்னால் ரிப்பீட் ஆகாது. ஆனால் அபோவ் ஃபார்ட்டி டூவாக இருந்ததுன்னா உங்களுக்கு தேய்மானத்தோட லெவல் வந்து வரும், ஃபைவ் பர்சன்டேஜ் டென் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தேய்மானத்தோட ஸ்டேஜ் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகும்போது அவங்களுக்கு வந்து மேபி பெயின் வரலாம். வாய்ப்பு இருந்ததுன்னா நம்ம கிளினிக் ஒரு அப்பாயின்மெண்ட் போடுங்க, என்னங்கிறத பார்ப்போம். ஓகே, ஹவுஸ் ஒர்க்கு தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க தான் அதிகமாக வேலை பார்க்குறாங்கன்னு அர்த்தம். ஸோ நான் நம்ம ஒர்க்கிங்கில் இருக்கோம் அப்படின்னா பர்டிகுலர் டைமில் ஒர்க் பார்ப்போம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு வருவோம், அப்புறம் ரெஸ்ட் எடுப்போம். ஆனால் இந்த ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களுக்கு மட்டும் ரெஸ்ட்டே கிடையாதுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு தேர்ட்டி இயர்ஸ்னால் அவங்களுக்கு பெயின் ரிப்பீட் ஆகக்கூடாது. அப்போ ட்ரீட்மெண்ட் ப்ராப்பர் இல்லைன்னு அர்த்தம். ப்ராப்பர் பண்ணிவிடுங்க சீக்கிரம், அப்போ தான் அவங்களோட ஃப்யூச்சர் வந்து நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா குழந்தைங்களாம் இருக்காங்களா? இல்லைன்னா ரொம்ப பாதிப்படைஞ்சாங்கன்னா டிஸ்க் லெவலில் வந்து சர்ஜரி பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேர் வந்து வீடை சுத்தமாக வச்சுக்கிறேன், வீடை சுத்தமாக வச்சுக்கிறேன் பெருசாக கட்டிடுவாங்க. வீடை சுத்தமாக வச்சுக்கிறேன் சுத்தமாக வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்களே க்ளீன் பண்ணிவிட்டு அவங்களோட உடம்பை வந்து வீணாக்கிடுவாங்க. பெண்களுக்கு நான் சொல்கிற அட்வைஸ் என்ன தெரியுங்களா? நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளை சுற்றி உள்ளவங்கள நல்லா வச்சுக்க முடியும். நம்ம நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளையும் நம்மளால் பார்த்துக்க முடியாது. நம்ம சுற்றி உள்ளவங்கள சுற்றி உள்ளவங்களால் கண்டிப்பாக பெண்களை வந்து ட்ரீட் பண்ண முடியாது, அவங்கள வந்து டேக் கேர் பண்ண முடியாது.
பெண்கள் கொடுக்குற ஒரு அட்வைஸாக இருக்கட்டும், பெண்கள் கொடுக்குற ஒரு உணவாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், ஒய்ஃபாக இருக்கட்டும், சிஸ்டராக இருக்கட்டும், அதை வந்து ஒரு ஆண்களால் கண்டிப்பாக கொடுக்க முடியாது. அதனால பெண்களோட ஆரோக்கியத்திலையும் அவ அவசியம் கவனம் செலுத்துங்க. ஓகே. நம்ம கிளினிக் வந்து சார் கும்பகோணம் லொக்கேஷன். நம்ம கிளினிக்கில் வந்து அட்மிஷன் வித் ட்ரீட்மெண்ட்டோட கொடுத்துட்ருக்கோம். ஃபுட்டு ப்ளஸ் வந்து ட்ரீட்மெண்ட்டு ப்ளஸ் அக்காமடேஷன் எல்லாமே சேர்த்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். நமக்கு வந்து வெளிநாடுகள்லேருந்தும் வெளியூர்லேருந்தும் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து ரெக்கவரி ஆகிட்டுருக்காங்க. வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நம்ம கிளினிக் வாங்க. நம்ம கிளினிக்கில் வந்து உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூர் கங்கா ஹாஸ்பிட்டல்லாம். ஸோ orthoக்கு வந்து ரொம்ப பேர் போன ஹாஸ்பிட்டல். அங்கே ஃபெயிலியர் ஆகி ச சர்ஜரி தான் பண்ணணும் அப்படின்ற ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு கூட நம்ம வந்து சர்ஜரி இல்லாமலே பேஷண்ட்டை சரி பண்ணி வித்தின் ஃபோர்டீன் டேஸ்லேயே பேஷண்ட்டை சிங்கப்பூர் அனுப்பிச்சிட்டேன். அதுதான் நம்ம ஸ்பெஷல். அதுதான் இந்த இடத்துல வந்து மூன்றாம் கண் கடவுளோட சப்போர்ட், அதோட நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். வாய்ப்பு இருந்ததுன்னா சிஸ்டரை நம்ம கிளினிக் ஒரு விசிட் அழைச்சிட்டு வாங்க. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் இந்த ஸ்டேஜில் அவங்கள சீக்கிரம் ரெடி பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஃபார்ட்டி டூல எல்லாம் அடுத்தடுத்த ஸ்டேஜ் போக ஆரம்பிச்சிச்சின்னா சர்ஜரி பண்ணுற மாதிரி ஆகிடும். ஓகே. ஸோ கோவிட் டைமில் வந்து நம்ம வந்து நிறைய பேர் வந்து இந்த இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டோம். அப்படி கிடையாது. சோஃபாக்கான பெயினுன்னு நான் சொல்ல மாட்டேன். Because அங்கே க்யூர் ஆகியிருக்காது சார் ஃபுல்லாக. அதனால தான் பெயின் வந்து ரிப்பீட் ஆகுது. சில பேர் வந்து ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டில் சும்மா ஏதோ பண்ணுறாங்க. அது நம்ம வந்து அவங்கள பற்றி எதுவும் நம்ம சொல்ல முடியாது, சஜஷன் கொடுக்க முடியாது. ரெமெடி ப்ராப்பரான ரெமெடி கொடுத்துருந்தா ரிப்பீட் ஆக வாய்ப்பில்லை ஏஜ் தேர்ட்டிக்கு. ஸோ ப்ராப்பரான ரெமெடி அந்த இடத்துல இல்லைன்ட்டு தான் நான் சொல்லுவேன். வாய்ப்பு இருந்ததுன்னா நம்ம கிளினிக் ஒரு அப்பாயின்மெண்ட்டு போ போட்டு வாங்க. கண்டிப்பாக நான் ஒரு பெஸ்ட்டான ரெமெடி கொடுக்குறேன். ஓகே. நான் சோஃபா வந்து எந்த பேஷண்ட் அவாய்ட் பண்ண சொல்லுவேன் அப்படின்னா, சில பேருக்கு ஒரு ஹேபிட் இருக்கும். இந்த டிவி பார்க்கும்போதெல்லாம் சோஃபாவில் படுத்துட்டு அந்த ஹேண்ட் ரெஸ்டிங் பொசிஷனில் வந்து தலையை வச்சுட்டு சாஞ்சிட்டு படம் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது தான் கழுத்தில் வந்து டிஸ்க் பல்ஜிங் கம்ப்ளைண்ட் வந்து வர ஆரம்பிக்கும். அது அவங்கள தான் நான் வந்து சோஃபாவை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவேன் நான். அது not a issue sir. Sciatic கம்ப்ளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் சோஃபா வந்து ஒரு நல்ல பேக் சப்போர்ட்டட் பொசிஷனாக தான் இருக்கும். அவங்களுக்கு அந்த ரூட்டெல்லாம் கரெக்டாக பார்த்து சரி பண்ணியிருக்க மாட்டாங்க சார். சயாட்டிக் நரம்பு வந்து எங்கெங்கே போகுதுங்கிற ரூட்டை பார்த்து சரியாக சரி பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால தான் அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து ரிமைனிங் இருக்குது. ஓகே.
ஸோ அந்த கோவிட் டைமில் வந்து மக்கள் யாரும் வெளியில் போகாததுனால விட்டமின் டி குறைபாடு, நுரையீரலோட காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ஃப்யூச்சரில் நிறைய பேருக்கு வர ஆரம்பிக்கும். காரணம் என்னென்னா, நம்ம வந்து அந்த கோவிட் டைமில் வந்து நிறைய மாஸ்க் போட்டோம் இல்லையா? ஸோ அந்த மாஸ்க் போடும்போது நுரையீரலுக்கு தேவையான ஆக்சிஜன் சப்ளை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச் சொல்கிறாங்க. இது வந்து இன்னும் முழுமையாக வெளியில் வரல. பட் வந்து நம்மளை மாதிரி ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு ஓரளவு தெரியுது அந்த பிரச்சனை அடுத்தடுத்து மக்கள் எப்படி பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்ல வரேன்னா, நிறைய நுரையீரலில் வந்து நிறைய லேயர் லேயர் லேயராக பாக்ஸஸாக இருக்கும். அதில் தான் வந்து நம்ம உள்ளே இழுக்கிற காற்று வந்து பியூரிஃபிகேஷன் ஆகி வெளியில் வர ஆரம்பிக்கும். அந்த பாக்ஸஸ் வந்து சரியாக யூட்டிலைஸ் ஆகலை அந்த மூணு செஷன்ஸ் ஆஃப் கோவிட் டைம்லையும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து மாஸ்க் போட்டுட்டு நம்ம வந்து ப்ரீத் பண்ணும்போது ஒரு ஃபஸ்ட் அடுக்கில் உள்ள நுரையீரலில் உள்ள பாக்ஸில் மட்டுமே அந்த காற்று வந்து பியூரிஃபை ஆகி நம்மளோட இதயத்துக்கு வந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி போனதுனால மற்ற பாக்ஸஸ் ஆஃப் நுரையீரலை வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்தலை அப்படிங்கிறதுனால நுரையீரலில் வந்து நிறைய இன்ஃபெக்ஷனும் நுரையீரலுக்கான ப்ராப்ளம்ஸும் அதிகமாகும் ஃப்யூச்சரில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து எல்லாருமே கொஞ்சம் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து விட்டமின் டி குறைபாடும் ஏற்படும். ஏன்னா அந்த கோவிட் டைமில் மக்கள் யாருமே வெளியில் போகவே இல்லை. ஸோ அதை அந்த ரீசன்னால் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் விட்டமின் டி குறைபாடு வந்து நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ விட்டமின் டி குறைபாடை வந்து கம் நம்ம வந்து கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா மார்னிங் இப்போ வந்து இப்போலேருந்தாவது நம்ம கரெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா மார்னிங் ஒரு எயிட் டு நைன் வந்து கண்டிப்பாக ஒரு ஒன் ஹவர் வந்து வெயிலில் இருங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ரெமடி இருக்கும். இப்போ கவர்மெண்ட் வந்து அதில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணது என்ன அப்படின்னு சொன்னால், ஸோ மக்களுக்கு ஒரு பொதுவான கணக்கெடுப்பில் வந்து விட்டமின் டியோட குறைபாடு வந்து கம்மியாக இருக்கிறதுனால கவர்மெண்ட் போடுற அரிசியில் வந்து விட்டமின் டி வந்து அரிசி மாதிரி இன்புட் பண்ணுறாங்க. ஸோ அதை கூட இது வந்து கலப்படம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு தவறான அணுகுமுறையில் மக்கள் பார்த்தாங்க. பட் அது ஆக்சுவலாக வந்து விட்டமின்ஸ் டி குறைபாடை சரி பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் எடுத்திருக்க ஒரு விஷயந்தான் அது. அதை யாரும் வந்து இந்த அரிசி வித்தியாசமாக இருக்குன்னு யாரும் எடுத்து போட்டுற வேண்டாம். ஸோ அதை வந்து நார்மலாக நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பிக்கலாம். அது நம்மளோட உடம்புல வந்து விட்டமின் டி வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகே, ஸோ விட்டமின் டி குறைபாடு ஏற்பட்டால் என்ன ஏற்படும், பேஷண்ட்டுக்கு என்ன ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னால் பாடி ஃபுல்லாக ஒரு பெயின் ஏற்படும். காலையில் எந்திரிச்சு அவங்களால நடக்க முடியாது, பாதம் பெயினாக இருக்கும். பட் அவங்களுக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. இந்த விட்டமின் டிஃபிஷியன்சி தான் காரணமாக இருக்கும். ஸோ அந்த விட்டமின் டிஃபிஷியன்சியை ரெக்கவரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. டயர்டாக இருப்பாங்க ஃபீலு.
மய மயக்கம் வர மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து ஞாபக மறதி ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். ஏன்டா நம்ம இந்த வேலையை பார்க்குறோம் அப்படின்ற ஒரு சிம்டம்ஸ் வந்து இந்த விட்டமின் டி குறைபாடு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் அலர்ட்டாக இருங்க. குழந்தைங்கள வந்து ஆரோக்கியமாக யூஸ் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு ஆரோக்கியத்தை பற்றி நிறைய சொல்லுங்கள். பேரண்ட்டாக இருக்கிறவங்க வந்து ரொம்ப மொபைலுக்கு அடிக்ட் ஆகிடாமல், சீரியலுக்கு அடிக்ட் ஆகிடாமல் குழந்தைங்களோட ஆரோக்கிய ஆரோக்கியத்துக்கு இம்பார்ட்டண்ட்டு கொடுங்க. நீங்கள் அப்படியே கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஒரு மூணு தலைமுறை எடுத்துக்கிட்டோம், நம்ம தாத்தாலாம் எடுத்துக்கிட்டோம்னா, எங்கள் தாத்தா வந்து தொண்ணூற்றி எட்டு வயசில் வந்து இறந்தாங்க. ஸோ இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த வயசு வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் ஆரோக்கிய குறைபாடு தான். ஆரோக்கிய குறைபாடில் மெயின் இம்பார்ட்டண்ட் வந்து உணவு. ஸோ உணவு வந்து நம்ம ப்ராப்பராக எடுக்கணும். ப்ராப்பராக எடுத்தால் மட்டுமே தான் நம்மளோட சில்ட்ரன்ஸ்க்கு வந்து நம்மளோட வாழ்நாளை வந்து நம்ம அதிகப்படுத்த முடியும். நம்ம எவ்வளோ சொத்து வச்சுருக்கோம், நம்ம எ நம்மக்கிட்ட எவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத விட அதை ஆள்றதுக்கு நம்மளோட ஹெல்த் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ எல்லாருமே வந்து ஆரோக்கிய நோ ஆரோக்கியத்தை நோக்கி கண்டிப்பாக பயணம் பண்ணணும். அடுத்தவங்கள பற்றி பேசுகிறதுனாலையோ, நம்மளை சுற்றி உள்ளவங்க நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு நம்மளோட ஆரோக்கியத்தை விடுறதுனாலையோ அந்த எந்த விதமான பலனும் கிடைக்காது. ஸோ கணவனாக இருக்கிறவங்க ஒய்ஃப்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க, ஒய்ஃபாக இருக்கிறவங்க கணவனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு சர்க்கிளாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கணவன், மனைவி, சில்ட்ரன்ஸ் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். செகண்ட் சர்க்கிளாக இருக்கிற மற்றவங்க, தேர்ட் சர்க்கிளாக இருக்கிற மற்றவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஃபேமிலியோட இம்பார்ட்டன்ஸை குறைச்சிடாதீங்க. Okay. All in all sir, back pain பற்றி டிப்ஸ் கேட்குறீங்க. உங்களோட ஏஜ் ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக இருந்தால் நம்ம டிப்ஸு சொல்லலாம், உணவு கட்டுப்பாடு சொல்லலாம். நம்ம நிறைய நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அதில் வந்து ஒரு ஒரு பேக் பெயினும் எதனால் வருதுங்கிறத சொல்லியிருக்கோம் நம்ம. ஆனால் வந்து செகண்ட் ஸ்டேஜ், தேர்டு ஸ்டேஜில் உள்ளவங்க அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மட்டும்தான் ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்க முடியும். ஸோ பேக் பெயின் பொறுத்த வரைக்கும் தண்டுவடத்தோட கீழ்ப்பகுதி தான் இடுப்பு பகுதி. ஸோ அங்கே வந்து பெயின் வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் தண்டுவடத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம தூங்கும்போது ஃப்ளாட்டாக படுக்க வைக்கணும். தலைக்கு வந்து தலைகாணி வைக்கக்கூடாது. ஓகே. முழங்காலுக்கு கீழே ஒரு பில்லோ கொடுத்து தூங்கும்போது ரைஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் தண்டுவடம் டோட்டலாக வந்து உங்களுக்கு நல்ல ரிலாக்ஸ்டு பொசிஷனில் இருக்கும். ஸோ ஆரோக்கியமான உணவில் நான் பண்ணுற அட்வைஸ் வந்து இந்த இடுப்பு வலிக்கு வந்து ஆட்டுக்கால் சூப் எடுத்துக்கிறது நல்லது, முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது நல்லது, உளுந்து களி இல்லை உளுந்து கஞ்சி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே. ஒரு சிம்பிளான எக்ஸசைஸு, காலைல காலையில் வந்து வயிற்றில் உணவு இருக்கக்கூடாது. எம்டி ஸ்டமக்கில் வந்து காலை வந்து குத்துக்கால் வச்சுட்டு இடுப்பை மட்டும் தூக்கி ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் எண்ணிட்டு கீழே ரிலாக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுதான் ஒரு எக்ஸசைஸ். இது வந்து பிரிட்ஜிங்னு பேர். ஸோ பிரிட்ஜிங் வந்து நீங்கள் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டைம் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ரிமடி கிடைக்கும். ஓகே.
நல்லா சாப்பிடுங்க. சிஸ்டம் ஜாபராக இருந்தீங்க, ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்க்குற மனிதராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், every half an hour once ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் தண்டோட வந்து ஸ்ட்ரெயின் ஆகாமல் இருக்கும். பெயின் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் இருக்கும். ஓகே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய அந்த பேக் பேக் பெயின் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து நிறைய கொடுத்துருப்பேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, சரி, வேறு எதுவும் டவுட் இருக்குங்களா? ஸோ இன்றைக்கி வந்து ஒரு மேஜரான விஷயங்கள் சொன்னேன் நான் மஞ்சக்காமாலை பற்றி. ஸோ நான் சம்டைம்ஸ் வந்து ஒர்க்கில் வந்து நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேனோ அதை மறந்துடுவேன். அதனால் இன்றைக்கி மார்னிங்கே ஒரு லைவ் கொடுத்து Sunday நம்ம வந்து ஆஃபில் இருக்கிறதுனால சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே வந்தோம். ஸோ ஆரோக்கியங்கிறது ரொம்ப மஸ்ட் இல்லையா? உங்களுக்குன்னு யா இன்றைக்கி அடுத்த இன்னும் ஒரு மேஜரான சிஸ்டம் சொசைட்டியில் என்ன அப்படின்னா, ஸ்ட்ரெஸ்னால நிறைய பேருக்கு வந்து இந்த நெக் பெயின் வருது. காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து ஃபேமிலி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், எக்கனாமிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், குழந்தைங்கள வளர்க்குறதுல ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், சில பேர் வீட்டில் மாமனார் மாமியார் தொந்தரவு இதெல்லாம் இருக்கலாம். பட் வந்து அந்த ஸ்ட்ரெஸ்னால வந்து யங் ஜென்ரேஷனில் உள்ள மருமகள்கள் வந்து நிறைய பேர் நெக் பெயினால் அவதிப்படுறாங்க. ஸோ ஆரோக்கிய குறைபாடில் இப்போ ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு ஒரு விஷயமா இருக்குது. அதனால வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் கொஞ்சம் தூரமாக வச்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகிடலாம். மனிதனோட வாழ்நாள் கண்டிப்பாக நூறு வருஷத்துக்கு கம்மி தான். ஸோ அந்த வாழ்நாளில் நம்ம வந்து நம்மளோட இருக்கிற